என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பத்தை மனதார ஏற்றுக்கொள். துன்பத்தை கடக்க வேண்டுமே தவிர எந்நேரமும் நினைத்து புலம்பக்கூடாது. அதை மனதில் வைத்து நம்பிக்கையோடு திறம்பட செயல்படு. கவலை கொள்ளாதே. எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும். இவ்வுலக நியதிப்படி தக்க சமயத்தில் பாடம் புகட்டும். எப்பொழுதும் தோல்விகளையே தொடர்ந்து சந்தித்து வருகின்றேனே என்று வருந்தாதே. நடப்பவை யாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். தொடர் முயற்சி உன் வாழ்வில் நினைத்ததை நிச்சயம் நிறைவேற்றும். எந்த நிலையிலும் நம்பிக்கையை இழந்து விடாதே. நீ உன்னுடைய கடமையை செய். எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள். உனக்கு தேவையானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். வாழ்வில் தோல்வி, அவமதிப்பு, ஏமாற்றம் இவைகளின் அனுபவத்தை நினைவில் கொள்ள வேண்டுமே தவிர அந்த நினைவுகளிலேயே எந்நேரமும் மூழ்கி இருக்கக்கூடாது. எதற்குமே பயப்படாதே, கலங்காதே. தடைகளை தகர்த்து நிச்சயமாக வெற்றி பெறுவாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகளை நம்பு குழந்தையே. உனக்கான நல்லது எதுவோ அதை மட்டுமே நடத்தி வைப்பேன். என் உயிர் நீ. உன் அன்பை எதனாலும் ஈடுகட்ட முடியாது. உண்மையான பக்தியும் அதன் தூய்மையும் உன் விசுவாசம், நம்பிக்கை, பொறுமையுடன் இன்று இருப்பது போல் என்றும் இருப்பாய். நம் பந்தம் ஜென்ம ஜென்மமாய் தொடர்கின்றது. என் அன்பும் ஆசிர்வாதமும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. என் இதய துடிப்பே நீதான் தங்கமே. நீ ஜெயமாக எல்லா செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றா. இல்லாத இடத்தில் கிடைக்காத ஒன்றை கிடைக்காது என தெரிந்தும் தேடும் ஏமாளியாக இருக்கின்றாயே குழந்தையே. எது கிடைக்கின்றதோ அதை மனதார ஏற்றுக்கொள். இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளம். எல்லாம் சரியாகிவிடும் குழந்தையே. எத்தனை துயரங்கள் வந்தாலும் தளர்ந்து போகாதே. நான் உன் மனதில் ஆழமாக இருக்கும்போது எதற்குமே கலங்காதே. நீ மற்றவர்களைப் போல் இல்லாமல் அனைவரது மனதையும் கவரும் அளவிற்கு நடந்து கொள்வாய். யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நற்குணம் இயற்கையாகவே உனக்கு உண்டு தங்கமே. கலங்காதே. எல்லோருடைய வாழ்க்கையும் ஒரு மெழுகுவர்த்தி போலத்தான். தூரத்தில் இருந்து பார்த்தால் ஒளி மட்டும்தான் தெரியும். அருகில் சென்று பாருங்கள், அவர்கள் உருகி கண்ணீர் வடிப்பது தெரியும். வாழ்க்கையில் நாம் கடந்து வந்த பாதையில் கஷ்டங்கள் மட்டுமல்ல, கற்றுக்கொண்ட பாடங்களும் அதிகமாகவே இருக்கும் குழந்தையே. எல்லா இடத்திலும் அமைதியாகவே இருந்து விடாதே. உன்னிடமும் நியாயம் உள்ளது என்பது தெரியாமலேயே போய்விடும். வாழ்க்கையில் நமக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு ஓடு. உன்னை நோக்கி வருவதை நேசி, உன்னை விட்டு செல்வதை ஒருபோதும் யாசிக்காதே. இல்லாதவன் சொல்லும் உண்மையை விட இருப்பவன் கூறும் பொய்க்கு சமுதாயத்தில் மதிப்பு சற்று அதிகம்தான் குழந்தையே. சிறிது நேரமாவது ஓய்வெடுக்கட்டும் மதி. மனதிற்கு கிடைக்கும் கொஞ்சமாவது நிம்மதி. பொறுமையாக இரு. உங்களுக்காக எழுதப்பட்டவை உங்களை வந்து சேர்ந்தே தீரும். ஏனென்றால் அதை எழுதியவன் மிக சிறந்த எழுத்தாளன், இறைவன். துன்பத்தை கண்டு ஒருபோதும் துவண்டு விடாதே. அதைத் தொடர்ந்து நன்மை நிச்சயம் வந்து சேரும். அதிகம் கோபப்படுபவர்களிடம் நெருங்கி பழகி பாருங்கள். உண்மையும் நேர்மையும் அவர்களிடம் அதிகமாகவே நிறைந்திருக்கும். பேசும் வார்த்தையை விட பேசாத மௌனத்திற்கு அதிக அர்த்தங்கள் உண்டு குழந்தையே. வலிமையானவர்களுக்கு வலியை தாங்கும் சக்தி இருக்கலாம், ஆனால் ஒருபோதும் வலிக்காமல் இருக்காது. சில சூழ்நிலைகளில் பேசாமல் இருப்பது பேச தெரியாமல் அல்ல, எதையும் பேசிவிடக்கூடாது என்பதற்காகத்தான். ஏதாவது ஒன்றை செய்து கொண்டே இரு. எந்த ஒரு துயரத்தையும் உன் மனம் எளிதெனவே நினைக்கும். இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசிப்பவர்களே வாழத் தெரிந்தவர்கள். ஆரம்பத்தில் அதர்மத்தின் ஆட்டம் சற்று அதிகமாகவே இருந்தாலும் முடிவில் அதர்மத்தின் ஆட்டம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுவிடும். தர்மமே வெல்லும் குழந்தையே. எங்கும் நான் வியாபித்துள்ளேன். நான் இந்த பௌதீக உடலுடன் ஷீரடியில் மாத்திரம் இருக்கின்றேன் என்ற எண்ணத்தை விட்டுவிடு. நான் எங்கும் வியாபித்துள்ளேன் குழந்தையே. ஏன் உன் மனதிலும் நான் தான் இருக்கின்றேன். வாழ்க்கையின் பயத்தை என் கிருபையால் வெல்ல பழகு. உனது துன்பத்தை இன்பமாக நான் மாற்றுவேன். என் பாதங்களை நினைவில் நிறுத்து. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வண்ணங்களில் இல்லை வாழ்க்கை, உன் எண்ணங்களில் உள்ளது அழகிய வாழ்க்கை. நீ மற்றவர்களுக்காக விட்டுக் கொடு. இறைவன் நிச்சயம் உனக்கு நல்ல வழியை காண்பிப்பார். விரும்பியவர்கள் வேண்டாம் என்று விலகி தனிமையை தந்த பின்புதான் வாழ்க்கை என்னவென்று புரியத் தொடங்கியது உனக்கு. கலங்காதே தங்கமே. நீ நிராகரிக்கப்படும் இடத்தில் நிற்பது கூட தவறு என்பதை புரிந்து கொள். இடைவிடாத மழை போல உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது கடவுள் எப்போதும் உனக்கு குடையாக இருப்பார் என்பதை எப்போதும் நினைவில் கொள். போலிகள் மலிவாய் கிடைப்பதால் உண்மையின் மதிப்பு பலருக்கும் இங்கு தெரிவதில்லை. குணத்தை சொல்லத்தான் ஆள் இல்லை, ஆனால் குறையை சொல்ல ஒரு கூட்டமே காத்து கொண்டிருக்கின்றது. ஆசைப்பட்டதை அடுத்த நொடியை வெறுக்க வைக்கும் சக்தி வறுமைக்கு மட்டுமே உண்டு குழந்தையே. மனக்குழப்பங்கள் தீரும் வரை அமைதியாகவும் தனிமையாகவும் இருப்பதே நல்லது. 1000 வார்த்தைகளால் நம் மனதை காயப்படுத்துபவர்களை விட ஒரு வார்த்தையால் நமக்கு ஆறுதல் சொல்பவர்கள் கடவுளுக்கு சமமானவர்கள். என் வைரமே, உன் வாழ்க்கையில் நடப்பது எதுவும் நீயாக விரும்புவதில்லை. எல்லாம் கடவுளின் விருப்பம்தான். ஒருவர் உன் வாழ்க்கையில் வருவதும் போவதும். எனவே வருவதை நினைத்து மகிழாதே, போவதை நினைத்து வருந்தாதே. அமைதியாக கடந்து செல் உன் பயணத்தை. நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது எல்லாம் அறிந்து உங்களின் நிகழ்கால எதிர்கால நன்மைகளை கருத்தில் கொண்டுதான் நான் உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். வேஷம் போடும் உறவுகளுக்கு மத்தியில் உண்மையான பாசம் தோற்றுத்தான் போகின்றது. மதி கெட்ட மனதிற்கு தெரியவில்லை அது பாசம் அல்ல, வேஷம் என்று. எந்த அளவிற்கு உயரம் செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த அளவிற்கு கடுமையான சோதனைகளை கடந்து செல்ல உன்னை தயார்படுத்திக்கொள். உன் வெற்றியை தடுக்க யாரும் இல்லை இங்கு. தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து நில். முன்வைத்த காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிக்கல்தான். விமர்சனங்களை கடந்துவிடு, பாதை தெளிவுறும். பிறரின் எண்ணங்கள் நாமல்ல. இருப்பினும் அலாதி கற்பனை நம்மை மெருகூட்டும் பல சமயம். மெழுகாய் நினைத்துருகாதே, சிதைந்து சிற்பமாய் மாறிட கற்றுக்கொள். உன் திறமையை வெளிக்காட்டு, உலகம் உன்னை கண்டறியும். தோல்வி அடைந்தவன் மாற்ற வேண்டியது வழிகளைத்தானே தவிர இலக்கை இல்லை குழந்தையே. வெற்றி பெற விரும்பினால் தடைகளை உடைத்து செல், நம்பிக்கையை விதைத்து செல். நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் அனைத்தையும் சுலபமாக கடந்து போகலாம். இறைவன் மீது பழி போட்டு விதியின் பின்னால் ஓடுவதை விட உன் மீது நம்பிக்கை வைத்து உன் ஆசையை துரத்தி ஓடு. சாதிக்காவிட்டாலும் சரித்திரம் உன்னை பேசும். நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை. நீ எண்ணுவது விண்மீனாக இருந்தாலும் உன் உழைப்பால் நீ எண்ணியது உன்னை வந்து சேரும். நீ நீயாக இரு. ஓட்டை பை வைத்திருப்பதல்ல முட்டாள்தனம். ஓட்டை எங்கே இருக்கின்றது என்று தெரியாமலேயே வைத்திருப்பதுதான் முட்டாள்தனம் குழந்தையே. செயல்களை வைத்து மற்றவர்களை மதிப்பிடுகின்றோம். ஆனால் நம் திறமைகளை வைத்து மற்றவர்கள் நம்மை மதிப்பிட வேண்டும் என்று விரும்புகின்றோம். உண்மை முகத்தோடு வாழ்ந்துவிட்டு போ. அடுத்தவர் பார்வைக்காக முகமூடியை மாட்டிக்கொள்ளாதே. ஒரு முறை மாட்டிக்கொண்டு விட்டால் சாகும் வரை அதை கழற்றுவதற்கு சந்தர்ப்பமே வாய்க்காமல் போய்விடும். நல்ல மனிதன் விவாதத்தில் ஈடுபடுவதில்லை. விவாதத்தில் ஈடுபட்டு காலத்தை கழிப்பவன் நல்ல மனிதனாக இருக்கவே முடியாது குழந்தையே. மற்றவர்களை சிறிதும் மதிக்காமல் தன்னை பற்றி மட்டுமே உயர்வாக நினைப்பவர்கள் எப்போதும் தனிமையாகவே இருப்பார்கள். சிலரிடம் பேசினால் நிம்மதி, சிலரிடம் பேசாமல் இருந்தால்தான் நிம்மதி. மௌனம் மிகச்சிறந்த பதில்தான், மென்மையான மொழித்தான். ஏனோ உன் மௌனம் பலருக்கு இங்கு திமிராகவே தெரிகின்றது. கலங்காதே தங்கமே, உன் saiappa நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். அதிக ஆசை இல்லாதவர்கள் மட்டும்தான் அதிக சந்தோஷத்துடன் வாழ்கின்றார்கள். ஒருவர் மீது சாதாரணமாக பழி சுமத்தும் போது நம் கர்ம வினை நமக்கு காற்புள்ளி இடுகின்றது.
அது உயிர் துறக்கும் தருவாயில் மட்டுமே முற்றுப்புள்ளியிடும். நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். நல்லதை பாருங்கள், நல்லதை கேளுங்கள், நல்லதை பேசுங்கள், நல்லதை சிந்தியுங்கள். வாழ்வில் எல்லாம் நல்லதாய் நடக்கும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நம்மை சுற்றி நடப்பனவற்றிற்கு நாமே பொறுப்பு. கோபம் வரும்போது வாயை மூடிக்கொள், குழப்பம் வரும்போது கண்களை மூடிக்கொள், தோல்வி வரும்போது காதுகளை மூடிக்கொள், வெற்றி வரும்போது மனதை மூடிக்கொள். மற்றவர்களுக்கு நாம் தக்க சமயத்தில் செய்யும் உதவி என்பது தெய்வத்தின் சன்னதியில் ஏற்றும் விளக்கை போன்றது. ஒளி அங்கே தெரிந்தாலும் வெளிச்சம் நம் வாழ்வில் இருக்கும். கருணை பனி போன்றது. அது மறைக்கும் அனைத்தையும் அழகுபடுத்துகின்றது. நீ வேண்டியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை மிகவும் பெரியது குழந்தையே. பொறுமையோடு இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். கவலை, கஷ்டம், துன்பம், குழப்பம், பகைமை, பிணி, வறுமை இவை அனைத்தும் இன்று முதல் உன்னை விட்டு விலகி ஓடும். தோற்றுக்கொண்டே இருந்தாலும் கவலைப்படாதே. நிச்சயம் ஒரு நாள் வெற்றி அடைந்தே தீர்வாய். மனதில் நம்பிக்கை மட்டும் வை. கனவுகள் நனவாகும் காலம் வெகு தூரம் இல்லை தங்கமே. வாழ்வதே வீண், இனி வாழ்ந்து என்ன செய்வது போன்ற எண்ணங்கள் உனக்குள் ஏற்படும் போது அந்த நேரத்தில் இறைவன் இருக்கின்றான் என்பதை மறவாதே. அதன் பிறகு உன்னை அவன் வழிநடத்தி செல்வான். மனம் வருந்தாதே, எல்லாம் நன்மைக்கே. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ கேட்பாய். சந்தோஷமாக இரு. எதை பற்றிய கவலையும் உனக்கு வேண்டாம். உன்னுடன் தான் நான் இருக்கின்றேனே. எதற்காக கலங்குகின்றாய் குழந்தையே? ஓரிடத்தில் நிராகரிக்கப்பட்டாய் உண்மைதான். மனம் தளராதே. உனக்கான வேறொரு இடம் நிச்சயமாக காத்திருக்கின்றது. நம்பி இரு. சிறப்பான பலனை வெகு சீக்கிரம் அடைவாய். எலும்பே இல்லாத நாக்கினால் எத்தனை இதயங்கள் நொறுக்கப்படுகின்றன. வார்த்தைகளை பேசும்போது ஜாக்கிரதையாக கையாள பழகு குழந்தையே. உன் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கின்றது. நான் உன் வலியையும் அழுகையையும் பார்க்கின்றேன். கலங்காதே குழந்தையே. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நான் எப்பொழுதும் உன்னை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். நான் உனக்கு கொடுக்கவிருப்பது நீ எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலாகவே இருக்கும். என் செல்லமே, நல்லது மெதுவாகத்தான் நடக்கும், கெட்டது உடனே நடக்கும். ஆதலால் எதிலும் பொறுமை அவசியம். உனக்கான நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்கி தருவேன். அதுவரை பொறுமையோடு என் நாமத்தை உச்சரி. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வாழும் இந்த நிமிடத்தை தவிர வேறொன்றும் சொந்தமில்லை குழந்தையே. பயம் உன்னை ஒருபோதும் சிந்திக்க விடாது. கலங்காதே. எளிமையான வாழ்க்கைக்காக பிரார்த்தனை செய்யாதே. கடினமான வாழ்வை எதிர்கொள்ளும் பலத்தை கேள். கூட்டத்தோடு இரு, ஆனாலும் தனித்திரு. உன் புன்னகையால் வெற்றி என்ற சொல்லை மட்டும்தான் நீ வாழ்வில் இனி எதிர்நோக்கப் போகின்றாய்.
உன் எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக அமையப் போகின்றது. அதனால் சில சோதனைகள் உன்னை மூழ்க செய்யும் அளவிற்கு இருக்கும். ஆனால் நீ அதில் மூழ்க மாட்டாய். நான் உன்னை காப்பாற்றி விடுவேன் குழந்தையே. அன்பு குழந்தையே, உனக்கு தாயா தந்தையா உற்ற நண்பனாய் நான் இருப்பேன். கலங்காதே, எதற்காகவும் வருந்தாதே. நீ என்னிடம் மன்றாடி வேண்டிக் கொள்வதில் உள்ள நியாயத்தை கருத்தில் வைத்து அவற்றை உடனே நிறைவேற்றித் தர முடிவு செய்துவிட்டேன் தங்கமே. இந்த பதிவை உன் கண்ணில் காட்டிய சில நாட்களுக்குள் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து கொண்டு என்னிடம் வந்து எப்படி இது சாத்தியமாயிற்று saiappa என்று கேட்கப் போகின்றார். இது சத்தியம் நடந்தே தீரும். கலங்காதே. மனதை மட்டும் நம்பி எதையும் செய்யாதே. அது மனநோயாளியாக்கிவிடும். அறிவையும் துணைக்கு வைத்துக்கொள். அது உன்னை எந்த நிலையிலும் காப்பாற்றும் குழந்தையே. நான் யாரையும் நிராசைக்கு உள்ளாக்க மாட்டேன். உற்சாகமளிக்கும்படியும் செய்ய மாட்டேன். என் வைரமே, பொய்மை என்பது வண்ணமயமான வாசனையில்லா காகிதப்பூ, சந்ததிக்கு சேர்த்து வைக்கும் பாவக்குப்பை. உண்மை மனம் வீசி இறைவனுடன் உறவாடி வம்சத்தை தழைக்க வைக்கும் புண்ணிய பூக்கள். விரக்தியை தூக்கி எறி குழந்தையே, அதுதான் உனக்கு முதல் எதிரி. எந்நேரமும் உன்னை நான் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். கும்பிடத் தெரியவில்லை, குறையேதும் வைக்கவில்லை. மனதார என்னை நினைத்துக் கொண்டிருக்கின்றார். மனமுருகி வேண்டுகின்றார். பிழை இருந்தால் மன்னித்தருளுங்கள் saiappa என்று வேண்டுகின்றார். பிறவி பயன் அடைந்திட நான் உனக்கு அருள் புரிவேன். நீ நன்றாக இருப்பாய். கலங்காதே. ஏன் இப்படி உன் உடம்பை வருத்திக் கொள்கின்றாய்? saiappa saiappa என்று என்னையே சுற்றி வருகின்றார். நான் அனுதினமும் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் குழந்தையே. என் தங்கத்தை பார்க்கும்போது என் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுக்கின்றது. எதற்குமே கலங்காதே. விரைவில் உன் வாழ்க்கை அழகாக மாறும். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.